9 லட்சம், 9.25 லட்சம், 10 லட்சம் வரைக்கும் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வாங்கணும் அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும் பார்த்தீங்கன்னா 50% பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தர்றாங்க. நான் டவுன் பேமெண்ட் சொல்ல ஒரு சென்டோட ரேட்டு நம்ம Coimbatore அது பெரியநாயக்கம்பாளையத்து நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்சத்தை கொடுத்துட்டு இருக்காங்க.
இங்கேருந்து 20 மினிட்ஸில் நம்ம காந்திபுரம் போயிடலாம். இங்கேருந்து 20 மினிட்ஸில் நம்ம மேட்டுப்பாளையம் போயிடலாம். இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு எடுத்தீங்கன்னா Coimbatore கடுமையான டெவலப்மெண்ட்.
லைக் ரோடெலாம் சூப்பராக போட்டிருக்காங்க. நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ட்ரைனேஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டேப் மிஷின் கொடுத்தா மட்டும் பத்தாது, அழகாக முனிசிபாலிட்டி லைன் உள்ள வர மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ள நிறைய வீடுகள் இருக்குது, மக்கள் இங்கே குடி இருக்காங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து ஃபின்சிங் போட்டிருக்காங்க. முன்னாடி வந்து காம்பவுண்ட் லே பண்ணியிருக்காங்க. ஒன் வே என்ட்ரன்ஸுங்க, பக்கா கேட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். சரௌண்டிங்லேயும் நிறைய வீடுகள் இருக்குது. 17 சென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்க் ஆப்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க.
DTCP approved எடுத்து site down payment 3 lakhs இருந்தால் நம்ம 80% லோனு நம்மளோட சைட்டில் கிடைக்கும்.
side
அவங்களோட கனவை நினைவாக்கி தருவோம் நாங்கள்.
நம்ம Coimbatore பெரியநாயக்கம்பாளையம் வீரபாண்டி பிரிவு நியர்பையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10 லட்சம் 11 லட்சம் வரைக்கும் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே ரோஷினி கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர் ப்ரைஸ் தரலான்னு இருக்காங்க. உண்மைதாங்க, நான் சொல்ற உண்மைதான், 50% ஆஃபர் ப்ரைஸ் தரலான்னு இருக்காங்க. ஸோ சார் நம்மோட இருக்காரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வாழ்த்து வாழ்த்து சார்.
முனேஷ் எல்லாம் வியூவர்ஸ்க்கு அப்படியே.
என் பேர் ஃபைசல் அகமது, என் பிரதர் பேர் வந்து முகமது சலீம். நாங்கள் 20 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். 20 இயர்ஸாக இருக்கிறோம். பொள்ளாச்சி மற்ற தமிழ்நாட்டில் பல இடங்களில் சைட் போட்டிருக்கோம். இது நாங்கள் இந்த சைட்டே வந்து ஒரு சாமானிய மக்களுக்கு ரேட் கம்மியாக, இப்போ 10 லட்சம் 8 லட்சம் போகிற இடத்துல சாமானிய மக்கள் ரேட் கம்மியாக வீடு கட்டி இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி இது ஒரு ப்ராஜெக்டாகவே சேலஞ்சிங்காகவே இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறோம் சார் நாங்கள்.
ம் ம் Super super super. Main issue வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டர் ஆஃப் செக்ஷன் சொல்லுவேன், நான் கடைசியில் சொல்லுவேன். பட் இந்த வீடியோவில் நான் ஸ்டார்டிங்கில் இன்ட்ரோலே சொல்லிடுறேன். சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாயில இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுதான் ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. நியர்பையில் 9 லட்சம், 9.25 லட்சம், 10 லட்சம் வரைக்கும் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வாங்கணும் அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும் பார்த்தீங்கன்னா 50% பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தர்றாங்க. சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சூப்பரான விஷயமா இருக்கு. சைட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த பட்ஜெட்டில் கொடுத்து இவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ண முடியும் எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. சார், இந்த சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன மாதிரி டெவலப்மெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க? லைக் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு என்ன மாதிரி போட்டிருக்கீங்க, இங்கே வந்து வாட்டர் சோர்ஸ் என்ன மாதிரி இருக்குது, EB என்ன மாதிரி இருக்குது, லைக் ட்ரிங்கிங் வாட்டர் என்ன மாதிரி பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரி பண்ணி சொல்ல முடியும் அப்படின்னீங்க?
சார் இதை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் நிறைய சைட்ஸ் எடுத்திருப்பீங்க, நிறைய சைட்ஸ் ட்ரோன் ஷாட் எல்லாமே எடுத்திருப்பீங்க.
ஆ ஆ
எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்கும், நம்மளோட ஆர்கானிக்காக இருக்கும்.
ம் ம் ம்
எப்படின்னா ஒரு சைட் எடுக்கிறோம், ஒரு இந்த ரேட்டுக்கு கொடுக்குறேன்னா ஏதோ காட்டுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க.
ம் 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 ம்
20 minutes to Gandhipuram, 20 minutes ஜேர்னியில் காந்திபுரம், இதில் இந்த ரேட்டு கொடுக்குறோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ஓகே.
ரெண்டாவது தார் ரோடு.
ஆ ஆ ம்.
Gated community, semi gated community ஃபுல்லாக இது நம்ம சைட்டில் வாங்குறவங்க தான் உள்ளே வர முடியும்.
ம். கண்டிப்பாக.
சரிங்களா? ரெண்டாவது Street lights, எல்லா சைட்டுக்குமே ஸ்ட்ரீட் லைட்டு, லைட் எரியும், புரிஞ்சுங்களா?
ம். okay. ம். ம்.
மூணாவது நம்ம வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், முனிசிபாலிட்டியோடைய ட்ரிங்கிங் வாட்டர், சும்மா உப்பு தண்ணி இல்லை, ட்ரிங்கிங் வாட்டர் எல்லா வீட்டுக்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
இங்கே 5 வீடு கொடுத்துருக்கு, 5 வீட்டுக்குமே ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குது.
வந்துருச்சு உள்ள. ஆ ஆ
இதில் என்னென்னா மித்தவங்களை நான் குறை சொல்லி சொல்கிறதில்ல, அந்த ஃபெசிலிட்டிஸ் உடனே கிடைக்காது.
ஆ ஆ. ஸோ நார்மலாக பைப் லைன் மட்டும் தான் இருக்கும்.
அதனால் பைப் மட்டும் அப்படி நிறுத்தியிருப்பாங்க, ஏதோ ஒரு போர் போட்டிருப்பாங்க.
ஆ
அதை அவங்க குறையாக சொல்கிறதில்ல.
ஆ
நம்மளோடதுல எல்லாமே இருக்குது. ஒரு வீடு கட்டணும்னு ஆசையாக வர்றாங்க, அவங்க வீடு கட்டணும், எல்லாம் ஒன்று ஒன்றுக்கு அலையணும், இங்கே அது தேவையே இல்லை.
ஆ. Okay okay okay. ஆ
applications போட்டால் எல்லாமே நம்ம சைட்டில் எல்லாமே இருக்குது. இப்போ டவுன் பேமெண்ட் ஒரு 3 lakhs இருந்தால் போதும்.
போதும். சீரியஸாக சொல்கிறீங்க, அவ்வளோதானா?
சீரியஸாக டவுன் பேமெண்ட் 3 lakhs இருந்தால் நம்ம 80% லோனு நம்மளோட சைட்டில் கிடைக்கும்.
ஆ. சூப்பருங்க. பெரியநாயக்கன் பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5 நிமிஷம் பயணத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபாலேருந்து ஒரு 4 லட்ச ரூபா டவுன் பேமெண்ட். அவர் சார் 3 லட்சம் சொன்னார், நான் ஒரு லட்சம் சேர்த்தே சொல்லிக்கிறேனே. 3லேருந்து ஒரு 4 லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஓகே சார், இந்த வீடியோ பாட்டு வர்றாங்க, 3 to 4 லட்சம் டவுன் பேமெண்ட் நான் சொல்லி வச்சு காட்டுங்களா. வீடியோ பார்த்துட்டு எனக்கு இடம் பிடிச்சிருச்சு, நான் உடனே வந்து கிரையம் பண்ண வர்றேன்னா என்ன ஆஃபர் பண்ணாருங்கன்னா பார்க்குற நிறைய வியூவர்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சரௌண்டிங்கில் இந்த பட்ஜெட்டில் யாருமே கொடுக்கல. எனக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. நீங்கள் சொல்றது எனக்கு நானே பர்சனலாக வாங்கிக்கலாங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். ஸோ என்ன ஆஃபர் பண்ணலான்னு இருக்கீங்க? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன்னா எனக்கு என்ன ஆஃபர் பண்ணுவீங்க?
இப்போ எல்லாருமே டவுன் பேமெண்ட்டு 3 லட்சம் கொடுத்துட்டோம். நான் என்னோட ரேட் கேட்டிங்கன்னா டவுன் தான் இருக்கிறதுலே அடிமட்ட விலையை நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே கம்மி பண்ணவே முடியாது.
ஆ ஆ ஆமாம்.
அப்போது இப்போ வந்து ஒருத்தர் வந்து இப்போ பேங்க் லோனில் இருப்பாங்க, டவுன் பேமெண்ட்டு 3-4 கொடுத்துட்டு பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து எங்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு கேஷ் இருக்குது, நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு நீங்கள் என்ன பண்ணி தரீங்கன்னு கேட்பாங்க.
ம் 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 ம். Okay okay. ஆ
அப்படி வரும்போது உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம என்ன ஸ்பெஷலாக கொடுக்கலான்னு இருக்கிறோன்னா என்ன நான் பண்ணலாம் நம்ம ஸ்பெஷலாக?
ம்
உங்களுடைய சப்ஸ்கிரைபர் வந்து டைரெக்டாக எங்ககிட்ட வந்து பை பண்ணுறாங்கன்னு வைங்க, அதுவும் இந்த சித்திரை மாதத்துக்குள்ளார உடனடி கிரையம் பண்ணுறாங்கன்னா நாங்கள் வந்து கிரைய செலவு நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம். சீரியஸாங்களா?
ஆமாம், அது வந்து இந்த மாதம் மட்டும்தான், சித்திரை
ஓகே. ஆ
சித்திரை மாதம் மட்டும்.
மாதம் மட்டும்தான் நாங்கள் வந்து அது பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகே.
நாங்கள் அது பண்ணித்தரோம்.
ஸோ சித்திரை மாதத்துக்குள்ளே கிரையம் பண்ணுற எல்லா விதமான கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிரைய செலவு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக பண்ணி தரீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ சூப்பரான ஆஃபராக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சார் சொன்ன மாதிரி வந்து ரொம்ப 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 வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரேட் தாங்க, சரிங்களா? அது பெஸ்ட் ரேட்டுக்கு கொடுத்து அது இந்த மாதத்துல கிரையம் பண்ணுற எல்லா கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பண்ணி வச்சிருக்காங்க. சும்மா இல்லைங்க, சைட்டை வந்து பாருங்கள் அவ்வளோ நீட்டாக டெவலப் பண்ணியிருக்காங்க. லைக் ரோடெலாம் சூப்பராக போட்டிருக்காங்க. நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ட்ரைனேஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சைட்டுக்கு வந்து இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. டேப் கனெக்ஷன் கொடுத்தா மட்டும் பத்தாது, அழகாக முனிசிபாலிட்டி லைன் உள்ள வர மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ள நிறைய வீடுகள் இருக்குது, மக்கள் இங்கே குடி இருக்காங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து ஃபின்சிங் போட்டிருக்காங்க. முன்னாடி வந்து காம்பவுண்ட் லே பண்ணியிருக்காங்க. ஒன் வே என்ட்ரன்ஸுங்க, பக்கா கேட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். சரௌண்டிங்லேயும் நிறைய வீடுகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் வீடு நீங்கள் கட்டணும் அவசியம் கிடையாது. ஆல்ரெடி மக்கள் நிறைய வீடு கட்டி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு லே அவுட்டில் இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் இங்கே மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் நியர்பையில் வந்து கண்டிப்பாக வந்து நிறைய செக் பண்ணி பார்த்து கூட வரலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் ரேட்டில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இங்கே. ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்தா பார்த்துட்டு இருப்பாங்க சார். சில பேர் ஊட்டிலேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க, என் பக்கத்தில் இருக்க மேட்டுப்பாளையத்துலேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர் ஊட்டி கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு மெயினாக பார்த்துட்டு இருப்பாங்க. நாங்கள் வந்து மலையிலேருந்து இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும், பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நியர்பைல என்னென்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, லைக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் என்ன மாதிரி இருக்குது, காலேஜ் என்ன மாதிரி இருக்குது, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகிறதாகட்டும், ஒரு பேங்க் போகிறதாகட்டும், இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகள் என்ன மாதிரி சார் இருக்கீங்க?
நீங்கள் பேசிக்காக நீங்கள் கேட்குற கேள்வி எப்படி இருக்குன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், அதோட வளர்ச்சி எப்படி இருக்கும், பக்கத்தில் எப்படி சுற்றுப்புறம், இதுதான் நீங்கள் கேட்க வரீங்க.
ஆ ஆ கண்டிப்பாக சார், கண்டிப்பாங்க.
ஒரு இன்வெஸ்டராக ஒரு இப்போ ஊட்டியிலேருந்து ஒரு கிளைண்ட் இங்கே வந்து வாங்குறாங்கன்னா அவங்க என்ன தேவைக்கு வருவாங்கன்னா, பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கணும்.
ம்.
சரி, அங்கேருந்து இங்கே செட்டிலாக இருந்தால் ஒரு ஸ்கூலஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், அப்புறம் ஃபேக்ட்ரிஸ், ஒர்க் பண்ணுற ஃபேக்ட்ரி. இங்கே ஃபேக்ட்ரிங்கிறது LMW இருக்குது, பிற்கால் இருக்குது, சல்சார் இருக்குது. அது மாதிரி இது பெரிய கம்பெனிஸ். இது மாதிரி நிறைய கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ் நிறையாமே இங்கே இருக்குது. அது போக மல்டி ஸ்பெஷலிஸ்டி ஹாஸ்பிட்டல், நம்ம வர்ற வழியிலேயே பயனியர் காலேஜு, யுனைடெட் காலேஜு, அப்படி அதெல்லாம் இருக்குது. தம்பு ஸ்கூலு, நிறைய ஸ்கூல்ஸும் நல்லா CBSE schools எல்லாம் நிறையா இங்கே இருக்குது. ராமகிருஷ்ணா மிஷன்ஸ், அது எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற ஒரு இடம்.
ஆ
ரெண்டாவது, இங்கேருந்து 20 மினிட்ஸில் நம்ம காந்திபுரம் போயிடலாம். இங்கேருந்து 20 மினிட்ஸில் நம்ம மேட்டுப்பாளையம் போயிடலாம்.
காந்திபுரம் போய். ம்.
இங்கேருந்து ஒரு 1.5 ஹவர்ஸில் நீங்கள் ஊட்டி போய் சேர்ந்துடலாம். புரிஞ்சுங்க?
ஆ ஆ ஆ.
அதே மாதிரி அவங்க இங்கே வர்றாங்க, இங்கே வந்து ஸ்டே பண்ணுறாங்க, வீடு கட்டுறாங்கன்னா அவங்க வர்றதே இந்த பர்பஸ் தான் வருவாங்க.
ம். கண்டிப்பாக சார், கண்டிப்பாங்க.
வர்றவங்களுக்கு அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு எடுத்தீங்கன்னா Coimbatore கடுமையான டெவலப்மெண்ட், சும்மா சாதா டெவலப்மெண்ட்டில்.
ம் ம் ம்.
உங்களுக்கு சரவணம்பட்டி அந்த லைனெல்லாம் போயிட்டிங்கன்னா, இப்போ இங்கே நீங்கள் சொன்னது என்னென்னா 8 to 10 நீங்கள் சரவணம்பட்டி லைனு மெட்ரோ வருதுங்கிறதும் அங்கே வந்து உங்களுக்கு ரேட் வந்து 19 lakhs வரைக்கும் போயிடுச்சு.
ம். ஆ ஆ. 19 லட்ச ரூபா போயிட்டுருக்கு.
19, 20, 25 வரைக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்து ரேட் ஏறிடுச்சு.
ம் ம் ம்.
அங்கெல்லாம் களிமண் மண், இது நல்ல செம்மண் மண்.
செம்மண்.
அப்போ அங்கே இருக்கக்கூடிய இவங்களும் இந்த ஏரியாவில் வாங்கணும்னு தான் விரும்புகிறாங்க.
ம் ம்
அப்போ இந்த ஏரியாவில் அவங்க வாங்கணும்னு விரும்பினா இந்த ரேட்டில் எஃபர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கணும்.
ம் ம். கண்டிப்பாக. ஆ ஆ.
ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு மனிதன் வாழ்நாளில் என்ன தேவை இருக்குன்னா, ஒரு வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டணும், வீட்டில் நம்ம வாழணும், அழகாக இது பண்ணணும்னு அதெல்லாம் கனவாகவே இந்த காலத்தில் போயிட்டு இருக்கு.
ம் ம். கண்டிப்பாங்க
இப்போ கோல்டோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்குது.
சார், உண்மைதான்.
இப்போ லேண்டோட ப்ரைஸ் அதை விட போகுது. அவங்களுக்கு நம்ம வந்து ரொம்ப கம்மி ரேஞ்சில் கொடுத்து அவங்க கனவுல நினைவு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தேவைகளும் டாக்குமெண்ட் எல்லாம் ரொம்ப கிளியராக இருக்கும்.
ஆ.
DTCP approved எடுத்த சைட்டு, அப்ரூவ்டு சைட்டு, எல்லா டாக்குமெண்ட் பியூராக கிளியராக லோக்கல் பாடி அப்ரூவல், எல்லா அப்ரூவல்ஸும் முடிஞ்சு கிளியரான டாக்குமெண்ட்ஸ் அவங்களோட கனவை நினைவாக்கி தருவோம் நாங்கள்.
ஃப்ரூட் சைட்டு. ஆ ஆ. ம் ம். சூப்பர். அதான் ஒரு மெயின் விஷயம். அதாவது ப்ராப்பர் டாக்குமெண்ட் வந்து இங்கே கிளியராகவே இருக்குது. நீங்கள் அழகாக வந்து செக் பண்ணிக்கலாம். ஒரு லாயர்கிட்ட கூட ஒப்பீனியன் கொடுத்து பக்காவாக டாக்குமெண்ட் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டுலேயோ ஒரு ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணால் கூட அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதே ஜஸ்ட் இப்போ நீங்கள் ஒரு லேண்டில் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, வித்தின் 1 or 2 இயர்லேன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அது நல்ல ஒரு ப்ரைஸ் நீங்கள் கம்மியாக வாங்கும்போது எதிர்பார்க்க முடியும். நீங்கள் 20 லட்சம் கொடுத்து ஒரு சென்ட் ரேட் வாங்கிட்டு அது 2 லட்சம் 3 லட்சம் இன்க்ரீஸ் ஆக ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே வந்து இப்போ நம்ம வந்து ஒரு கையில் ஒரு சின்ன அமௌண்ட் இருக்குது, என் கையில் ஒரு 10 லட்ச ரூபாய் அமௌண்ட் இருக்குது, ஒரு 8 லட்ச ரூபா அமௌண்ட் இருக்குது, நான் ஒரு நல்ல ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சிங்க, உங்கள் குடும்பத்துக்கு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் கிரையம் பண்ணாமல் போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ப்ரைஸ் தான் மெயின் விஷயம். எப்பயும் வளர்ந்து வர ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு 4 லட்ச ரூபாய் 5 லட்சம் ஒரு சென்ட் வாங்குறீங்கன்னா வித்தின் ஒரு 1 or 2 இயர்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்ரிசியேஷன் ஆக முடியும். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 லட்சம் 20 லட்சம் நம்ம போகும்போது நம்ம அமௌண்ட் அவ்வளோ அமௌண்ட் இருக்காது, ரொம்ப கடன் சுமையில் மாட்டிக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 லட்சம் டவுன் பேமெண்ட் இருக்கா, இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சில நீங்கள் சூப்பராக சொல்லிட்டீங்க. சார் அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேட் கம்மியாக தரீங்க நான் ஒத்துக்கிறேன், டவுன் பேமெண்ட் கம்மியாக தரீங்க அதையும் நான் ஒத்துக்கிறேன். இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், எனக்கே வாங்கணும்னு ஆசை வந்துருச்சு. பட் இது வந்து வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைபர் வந்து உள்ளே வர்றாங்க. டோட்டலாக எவ்வளோ ஏக்கர் சைட்டுங்க, எவ்வளோ சைட்டை நீங்கள் பிரிச்சிருக்கீங்க?
இப்போ அது நல்ல ஒரு கொஷின் சார் நீங்கள் கேட்ட.
ஆ
ஏன்னா நம்ம 4 ஏக்கர்ஸ் பண்ணோம், அதில் 50% ஆஃப் சைட்ஸ் கொடுத்துட்டோம்.
ஆ
இப்போ ஒரு 35 to 40 sites தான் நம்மகிட்ட இருக்குது.
ஆ இரு
ஆமாம், எவ்வளோ சீக்கிரமாக வராங்களோ அவ்வளோ நல்ல சைட்ஸை நம்மளால் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ண முடியும்.
ம் ம்
120 அடியில் தண்ணி கிடச்சிருதுங்க.
ஆ
120 அடின்னு இப்போ ஒரு வீடு கட்டணும்னா நம்ம பல்லாயிரம் லிட்டர் தண்ணி தேவைப்படும். அது வாங்கி ஊற்ற வேண்டிய தேவையெல்லாம் வரும்.
ஆமாமாங்க.
இங்கே அப்படி இல்லை, நம்ம ஒரு 120 அடி போட்டோம்னாவே தண்ணி கிடச்சிருது.
ம் ம் ம்
அதுக்கு உதாரணமாக நீங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பசுமையாக தோப்புகள், அந்த நல்லா இருக்கும், நல்ல இயற்கையான சூழ்நிலை.
ம் ம் ஸோ சரௌண்டிங் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான்.
அது மாதிரி இதுவும் மண்ணும் நல்லா வளமான மண்ணு தான், நல்லா அட்மாஸ்பியர் நல்லா இருக்கும் வந்து இன்வெஸ்ட் பண்ணி இது பண்ணுறவங்களுக்கு.
நல்ல ஒரு அட்மாஸ்பியர் கரெக்டுங்களா? ஸோ இங்கே இருக்கும்போது நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துக்கலாம். இங்கேருந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி சிட்டி இருக்குது கரெக்டுங்களா?
Yes yes yes
so அதான் ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. ப்ரைஸும் கம்மியாக இருக்குது, டவுன் பேமெண்ட் கம்மியாக இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சைட்டை வந்து நேரில் வந்து பார்த்துட்டு டக்குன்னு கிரையம் பண்ணுறது உங்களோட கடமையாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த டவுன் பேமெண்ட்டில் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் பர்சனல் நானே சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு யாருமே கொடுத்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருக்குது. 4 லட்ச ரூபாங்கிறது நம்ம Coimbatore இல் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி போனால் கேட்கலாம். இப்போ இன்றைக்கி இருக்கிற 2025 மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. அது எல்லாமே ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பெரியநாயக்கன்பாளையம் நல்ல ஒரு வளர்ந்துட்டு வர ஏரியா தான். முடிஞ்ச வரைக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லேண்டில் இன்வெஸ்ட் பண்ண நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இந்த பூமி ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸ் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதோட ஒரு மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஓனர் செல்லுங்க. எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் கமிஷன் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சார் தான் பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் நேராக வந்தாலும் 2 சார் தான் அவைலபிள் இருப்பாங்க. நீங்கள் டேட்டா அவங்ககிட்ட பேசிட்டு எத்தனை சைட் இருக்குது, சைட் என்ன மாதிரி சில பிரிச்சிருக்காங்க, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அப்படிங்கிற டேட்டா நீங்கள் கேட்டு கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கமிஷன் இல்லாமல், எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜ் இல்லாமல் அழகாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க நீங்கள். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்க் ஆப்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ குழந்தைங்க ஈவினிங் டைம் விளையாடுறதுக்காகட்டும், பெரியவங்க ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காகட்டும் பார்க் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 17 சென்டில் கொடுத்துருக்காங்க. நான் மெயின் ஹைலைட் பண்ணி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 120 அடியில் உங்களுக்கு தண்ணி வந்துடும். ப்ராப்பர் ரெட் சாயில் பூமி. அதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா 360 ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். நல்ல ஒரு தென்னந்தோப்பு மத்தியில் வீட்டில் வந்துருக்குது. நல்ல ஒரு அட்மாஸ்பியர் சூப்பரான ஏரியா. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இடமாவும் கொடுத்துட்டு இருக்காங்க. லைக் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. சார் இப்போ வீடு கட்டுற மாதிரி இருந்தாங்க சார், என்ன மாதிரி சார் பட்ஜெட்டில் நீங்கள் பண்ணி தந்துட்டு இருக்கீங்க?
சார், டவுன் பேமெண்ட் ஒரு 8 lakhs 9 lakhs down payment கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுடைய இதுக்கே கஸ்டமைஸே பண்ணி கொடுத்துறோம்.
ஆ ம்
அப்போ ஒருத்தர் வந்து எனக்கு 16க்கு 16 பெட்ரூம் வேணுங்க, 10க்கு 16 பெட்ரூம் வேணுங்குவாங்க.
ம் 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 ம்
அப்போ அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு அவங்க என்ன கேட்குறாங்களோ எலிவேஷன்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு நாங்கள் 3 டிகிரி மேப் கொடுத்துருவோம், இந்த மேப் கொடுத்துருவோம், எல்லாமே கொடுத்து அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு நாங்கள் அவங்க பட்ஜெட்டில் அவங்க விரும்புகிற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துறோம்.
ம் ம் ம்
எங்கள் இன்ஜினியரே இருக்கார், கூடவே இருக்காங்க. நீங்கள் கன்சல்ட் இப்போ வர்றவங்களுக்கு எல்லாமே 100% தெரிஞ்சு வர்றவங்களா இல்லை, ஐடியா இல்லாமல் கேட்குறோம்.
எல்லாமே. ஆ ஆ
வந்தால் நல்லா அவங்களை கைட் பண்ணுறதுக்கு எங்கள் இன்ஜினியர் இருக்காங்க, நம்பர் கொடுத்துருவோம்.
சூப்பர் சூப்பர்.
அவர்கிட்ட நீங்கள் கைடு ஆகிக்கலாம், அவர்கிட்ட கேட்டுக்கலாம், நல்லது கெட்டது சார் எப்படி பண்ணணும், என்ன சிமெண்ட் போடுறீங்க, என்ன கல் போடு, அதெல்லாம் அவர் உங்களை கைட் பண்ணுவார்.
ஆ ஆ
ஏன்னா நம்ம என்ன பெஸ்ட் ரேட்டாக பண்ணி இப்போ லேண்டில் எவ்வளோ பெஸ்ட் ரேட் கொடுக்குறோமோ அது மாதிரி பில்டிங்லும் பெஸ்ட்டாக பண்ணி தர்றதுக்கு ட்ரை பண்ணுவோம், பெஸ்ட்டாக தான் கொடுப்போம்.
ம் ஆ ஓகே ஓகே சார், அதே மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டே சொல்லியாச்சு கரெக்டுங்களா?
அதில் நான் கேரண்டியாக சொல்கிறோம்.
ஸோ நீங்கள் இங்கே சார் இங்கே இருக்கார், லேண்ட் ஓனர் இங்கே இருக்காரு, இன்ஜினியர் இங்கே இருக்காரு, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து வீடியோலாம் காமிச்சிட்டேன். இவர் தான் உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க போறாரு, இவர் தான் உங்களுக்கு லேண்ட் கொடுக்க போறாரு. நீங்கள் பண்ணுற ஒரு விஷயம் நேரில் வந்து பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா சைட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் வச்சிருப்பாங்க. இந்த டிசைனில் வீடு கட்டி கொடுப்பேன், இந்த ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி கொடுப்பேன், ஸ்கொயர் ஃபீட் இவ்வளோ தான். நீங்கள் வந்து என்னதான் பிளான் பண்ணாலும் பட்ஜெட் கண்டிப்பாக எங்கேயோ போயிடும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பத்தை அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன வீடு வேணுமா, இல்லை ஒரு 2 BHK வேணுமா, ஒரு 3 BHK வேணுமா, ஒரு 4 BHK 5 BHK, நீங்கள் என்ன மாதிரி பட்ஜெட்டில் கேட்குறீங்களோ உங்கள் பிளானுக்கு தகுந்த மாதிரி டிசைன் போட்டு எலிவேஷன் அழகாக டிசைன் பண்ணி கொடுத்து அது என்ன மாதிரி பிளான், ஸ்ட்ரக்சரல் பிளான் என்ன, என்ன மாதிரி சிமெண்ட் யூஸ் பண்ணுறாங்க, என்ன கம்பி யூஸ் பண்ணுறாங்க, என்ன ஸ்டீல், என்ன A to Z பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்கள் பிளானுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பிளான் இவ்வளோதாங்கும் போது அது மாதிரி பட்ஜெட்டுங்கிற கம்மியாக ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ இங்கே லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 லட்சம் வந்து டவுன் பேமெண்ட் இருந்தால் போதுமானதுங்க. ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது நீங்கள் பில்டிங் கட்டுற மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 9 lakhs down payment இருந்தால் போதுமானதுங்க. போத் லேண்டாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க, வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா 9லேருந்து 10 லட்சம் பிரைஸ் போயிட்டு இருக்கு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்சம் 4 லட்சம் 4 லட்சம் மட்டும்தாங்க. நான் டவுன் பேமெண்ட் சொல்ல ஒரு சென்டோட ரேட்டு நம்ம Coimbatore அது பெரியநாயக்கம்பத்து நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்சத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக நீங்கள் கிரையம் பண்ணுறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னா கிரைய செலவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி தராங்க. இதை விட ஆஃபர் எங்கெங்க இருக்குது? முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பாருங்க, சைட்டை உடனே புக் பண்ணிக்கங்க. டெவலப்மெண்ட் நீட்டாக இருக்குது, நியர் உள்ள அம்யூனிட்டிஸ் நீட்டாக இருக்குது, நியர்பை ஃபெசிலிட்டிஸ் நீட்டாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு சைட்டை உடனடியாக புக் கிரையம் பண்ணிக்கங்க. நன்றி sir, thank you sir, thank you so much.
வாழ்த்துக்கள்.